நாகையில் கடந்த டிசம்பர் 27ஆம் தேதியன்று அண்ணாமலை நடைபாதை பிரச்சாரத்தில் காவலர் சீருடையோடு பாஜகவில் உறுப்பினராக இணைந்த வெளிப்பாளையம் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றம். எஸ்பி ஹர்ஷிங் அதிரடி நடவடிக்கை எடுத்த நிலையில் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து தஞ்சை சரக டிஐஜி அதிரடி உத்தரவு. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நாகையில் என் மண் என் மக்கள் நடைபயண பிரச்சாரத்தை மேற்கொண்டார். கீழ்வேளூர் கடைத்தெருவில் நடைபயண பிரச்சாரத்தை டிசம்பர் 27ஆம் தேதி தொடங்கிய அவர் நாகை வெளிப்பாளையம் பப்ளிக் ஆபீஸ் சாலையில் பாஜக தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது மிஸ்டு கால் கொடுத்து பாஜகவில் உடனடியாக உறுப்பினராக இணையும் வகையில் பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டு பாஜகவினர் உறுப்பினர் சேர்க்கை நடத்தி வந்தனர். கூட்டத்திற்கு வந்தவர்கள் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டு உறுப்பினர் அட்டையை பெற்றுச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை உரையாற்றி முடித்து அங்கிருந்து புறப்பட்ட நிலையிலும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டு இருந்தது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த நாகை வெளிப்பாளையம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், கார்த்திகேயன் ஆகிய இருவரும் காக்கி உடையில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை பந்தலுக்கு சென்று தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். எந்தவித அச்சமும் இன்றி காக்கி உடையில் மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்டு இரண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர்களும் சாதாரணமாக அங்கிருந்து சென்றனர். அப்போது அங்கிருந்த செய்தியாளர்கள் படம் பிடிப்பதை அறிந்தும் எந்தவித பதட்டமும் இல்லாமல் எடுங்க, நல்லா எடுங்க, நல்லா போடுங்க என பேசியபடி புறப்பட்டனர். எந்த பொறுப்பில் இருந்தாலும் தங்களுக்கு பிடித்த கட்சியில் இருப்பது அவரவர்களது உரிமையாக இருந்தாலும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் பணியாற்றும் காவலர்கள் காக்கி உடையில் வெளிப்படையாக தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இரு காவலர்களையும் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து மாவட்ட எஸ்பி ஹர்ஷிங் உத்தரவு பிறப்பித்திருந்தார். மேலும் இதுபோன்ற தவறுகளை போலீசார் யாரும் செய்யக்கூடாது என்ற நோக்கில் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டு இருந்த நிலையில் தற்போது பணியிடை நீக்கம் செய்து தஞ்சை சரக டிஐஜி ஜெயச்சந்திரன் நடவடிக்கை எடுத்துள்ள சம்பவம் போலீசார் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.